ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபா சீரியலில் ஜூலை 17ஆம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அம்மன் ரூபத்தில் ஒரு பெண் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, நீ வந்து குடும்பத்தோடு போய்ட்டு சாமிக்கிட்ட வேண்டுன்னு சொன்ன அந்த பரிகாரத்தை போய்ட்டு கண்டிப்பாக பண்ணு, அதை நீ மறந்துட்டு இருக்கிற, அதனால தான் உங்கள் அம்மா வந்து இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அப்போ உடனே அதை வந்து நினச்சி பார்ப்பாங்க. கார்த்திக் வந்து ஏற்கனவே சாமிக்கிட்ட வந்து வேண்டியிருப்பாங்க, நான் கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நான் வேண்டிக்கிடுவேன் அப்படின்னு கார்த்திக் வந்து ஏற்கனவே சாமிக்கிட்ட வந்து வேண்டியிருப்பாங்க. அதை மறந்துட்டு இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து ஒரு பெண் ரூபத்தில் வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லும். அப்போ உடனே கார்த்திக் வந்து நினச்சி பார்ப்பாங்க, சரி நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் வந்து சொல்லியிருக்கும், உங்கள் அம்மாவுக்காக வேண்டிக்கிட்டு நீ வந்து பரிகாரம் பண்ணு, கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா வந்து கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா சரின்ட்டு கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போய்ட்டு அவங்க அம்மாவுக்காக வேண்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து வீட்டில் எல்லா இடத்துலையுமே கார்த்திக் வந்து தேடுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி கிட்ட போய்ட்டு கேட்பாங்க, மீனாட்சி அக்கா கார்த்திக் சாரை பார்த்தீங்களா அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, நான் பார்க்கலையே தீபா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கால் போயிட்டே இருக்கும். கார்த்திக் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்போ உடனே தீபா வந்து மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க, மீனாட்சி அக்கா எனக்கு என்னமே ரொம்ப பயமாக இருக்குது, நான் வந்து கார்த்திக் சாருக்கு நிறையா டைம் கால் பண்ணிட்டேன், அவர் வந்து காலை அட்டன் பண்ணவே இல்லை, எனக்கு என்ன ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, தீபா உனக்கு விஷயம் தெரியாதா, கார்த்திக் வந்து காலையிலே கிளம்பி கோயிலுக்கு போய் தான் கோயிலில் தான் இருப்பான் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னதோட அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அப்போனா வாங்கக்கா நம்ம 3 பேரும் போய்ட்டு கார்த்திக் சாரை போய்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி 2 பேருமே அழைச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அங்க பிரதர்சனம்லாம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்காக தீச்சட்டி எடுத்து வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு போன உடனே தீபா மீனாட்சி மைதிலி 3 பேருமே எங்கே பார்த்தாலுமே தேடி பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீச்சட்டியோட அம்மன் முன்னாடி நின்று வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு தீபா பார்த்தீங்கன்னா செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ தீபா உடனே கார்த்திகிட்ட போவாங்க. கார்த்தியும் பரிகாரத்தையெல்லாம் நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு வருவாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, கார்த்திக் சார் இதெல்லாம் எதுக்காக பண்ணுறீங்க, நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு பதிலாக நான் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, தீபா இது நீ பண்ணக்கூடாது தீபா, நான் ஏற்கனவே இதை வந்து வேண்டியிருந்தேன் கண்டிப்பாக அம்மாவுக்கு இப்படி பண்ணணும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியே வந்து யார் மூலியமாவோ வந்து என்கிட்ட வந்து நேரில் வந்து சொன்னிச்சு, அதுக்கப்புறம் தான் நான் அந்த பரிகாரத்தை பண்ணுறதே மறந்துட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக, இது மட்டும் கண்டிப்பாக பண்ணு, உங்கள் அம்மா வந்து கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னிச்சு, அதுக்காக தான் தீபா வந்து நான் கோயிலுக்கு வந்தேன் அங்கே பண்ணுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொன்னதோட ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. கார்த்திக் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, சொல்லுங்கள் சார் என்ன விஷயம் சார் அப்படின்னு கேட்பாங்க. கார்த்திக் உங்கள் அம்மா வந்து நல்லபடியாக கண் முழிச்சிட்டாங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே தீபா மைதிலி எல்லாம் கேட்பாங்க, யார் சார் கால் பண்ணது அப்படின்னு. டாக்டர் தான் கால் பண்ணாங்க, அம்மா வந்து கண் முழிச்சிட்டாங்களாம், வாங்க நம்ம எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட அதை கேட்டுட்டு தீபா மீனாட்சி மைதிலி 3 பேருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க 3 பேருமே. அங்கே போய்ட்டு அபிராமி அழைச்சிக்கிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி உடனே வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அபிராமியை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் எல்லாமே சொல்லுவாங்க, அபிராமியை வந்து இன்றைக்கி மார்னிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா உடனே ஷாக் ஆயிடுவாங்க. என்னது அபிராமி வந்து கண்முழிச்சிட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே அபிராமி பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க.
அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அம்மு நான் வந்து அத்தை வந்து கண் முழிச்சிட்டாங்கடி, அதனால் நாங்கள் காலையிலேயே ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோண்டி, நீ நேராக வீட்டுக்கு வந்து நீ ஆண்டியை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா உடனே அபிராமி வீட்டுக்கு கார் எடுத்துக்கிட்டு வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ உடனே ஆண்டி உங்களுக்காக தான் நான் ஹாஸ்பிட்டல் தேடிட்டு போனேன், பார்த்தா அங்கே வந்து உங்களை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் ஆண்டி உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன், இப்போ எப்படி ஆண்டி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கல்ல, இப்போ வலியெல்லாம் பெயின்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, பரவாயில்லம்மா, தீபா வந்து நான் நல்லாவே கவனிச்சிக்கிறா, இப்போ எனக்கு வலி எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுமா, இப்போ தாம்மா ஹார்ட் பீட் எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அபிராமி பார்த்தீங்கன்னா அப்பா எப்படிமா இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அப்பா நல்லா தான் ஆண்டி இருக்காங்க, வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து காரை எடுத்துக்கிட்டு உடனே அபிராமி வீட்டுக்கு வருவாங்க. அப்பாவை பார்த்த உடனே ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போட்டுரும். என்னப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து கேட்பாங்க. அது ஒன்றும் இல்லை ரம்யா, நான் வந்து அபிராமியை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். நான் அபிராமி மேடத்தை பற்றி ரொம்ப நல்லாவே கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க வேறு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அதனால தான் என்னால் வந்து சரியாக பார்க்க முடியல. இப்போ தான் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வந்தாங்கல்ல, அதனால தான் நான் உங்ககிட்ட கூட சொல்லாமல் வந்தேன். நீ வந்து கம்பெனியில் இருப்பேன்னு நினச்சேன், நீ எப்படி இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, இல்லைப்பா நான் கம்பெனியில் தான்ப்பா இருந்த முக்கியமான ஒரு மீட்டிங்கெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் எனக்கு ஆண்டியை பார்க்கணும் போல் இருந்துச்சு, அதனால தான் ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டி வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான்ப்பா ஆண்டியை பார்க்கறதுக்காக நான் வீட்டுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொன்னதோட, சரிம்மா அதான் எல்லாருமே இருக்கிறோம்ல, இனிமேல் என்னம்மா பிரச்சனை, இப்போ அபிராமி மேடம் தான் நல்லா இருக்கிறாங்க, இனிமேல் கார்த்திக் வந்து ஒரு கவலையும் இல்லை, தீபா நீ கண்டிப்பாக அபிராமி வந்து நல்லபடியாக பார்த்துக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட வந்து ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்னோடய அம்மா மாதிரி நான் பார்த்துக்கிறேன் சார், போதுமா சார், இவங்க என்னோடய அம்மா தான் சார் அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே அந்த இடத்துல க்யூட்டாக சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா, தீபா நீ இவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தியல, ரம்யாவுக்கு எப்போ ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு, கண்டிப்பாக உங்கள் எல்லார் முன்னாடியும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துட்டுப்பா. நான் ரம்யாவுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை ஒன்று பார்த்து வச்சிருக்கிறேன், அந்த மாப்பிள்ளையை தான் ரம்யாவுக்கு பேசி முடித்து கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போட்டுரும். அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, யார் சார் அந்த மாப்பிள்ளை அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, இன்னும் 1 வீக்கில் ரம்யாவுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ண போகிறேன், சூப்பர் மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருக்கிறேன், கண்டிப்பாக தீபா அந்த மாப்பிள்ளை உனக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக ரம்யாவுக்கும் பிடிக்கும், நீ தான் எப்படியாவது ரம்யா வந்து ஒத்துக்க வைக்கணும், ரம்யாவே ஒத்துக்கலனா கூட நான் அந்த கல்யாணத்தை பண்ணி தான் தீர்வேன், ஏன்னா எனக்கு உடம்பு வேறு ரொம்ப முடியாமல் போகுது வர வர, நான் வந்து சாகிறதுக்குள்ளே எப்படியாச்சும் ரம்யாவோட கல்யாணத்தை வந்து பண்ணி பார்த்துட்டு சாகலாம்னு தான் நான் விரும்புகிறேன், அதனால தீபா நீனும் கார்த்தியும் சேர்ந்து தான் அந்த ரம்யா வந்து எப்படியாவது நீ ஒத்துக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்போ எனக்கு இப்போயெல்லாம் மேரேஜ் ஒன்றும் வேண்டாம், நான் என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தரை பார்த்து நான் உங்ககிட்ட சொல்கிறப்ப அவரை மட்டும் எனக்கு கட்டி வைங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்க ரம்யா. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா கேட்பாங்க, அப்போ அவங்களையாச்சும் இப்போவே சொல்லு, அவங்களையாச்சும் நான் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுப்பா, நான் நேரம் வரும்போது தான் சொல்லுவேன், அப்படி ஒருத்தர் இருந்தாங்கன்னா இப்போ எல்லாம் என்னால் சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு ரம்யா சொன்னதோட அப்போ ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, நீ வந்து உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா சொல்கிற வரைக்கும் ரம்யா என்னோடய உடம்பு வந்து தாங்காதுப்பா, அதுக்குள்ளேயும் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டு நான் கண்ண மூடலாம்னு இருக்கேன். எனக்காக நீ வந்து இந்த மாப்பிள்ளையை வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், நீ இந்த கல்யாணத்தை பண்ணி தான் தீரணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்போ தீபாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து எடுத்து சொல்லுவாங்க, அப்பாவுக்கு வேறு உடம்பு முடியலடி, நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கடி, ஏன்னா அப்பாவுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒன்று ஆயிட்டுனா அதுக்கப்புறம் அப்பாவோட ஆசை எல்லாமே வீணாக போயிடும்டி, அப்பா வந்து ஆசைப்படுறது ஒன்றே ஒன்று தாண்டி, எப்படியாச்சும் உனக்கு கல்யாணம் பண்ணி அதை அப்பா வந்து பார்க்கணும்னு எனக்காக ஒத்துக்க ரம்யா அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே கேட்பாங்க. அப்போ கார்த்திக்குமே சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கிடுங்க உங்கள் அப்பாவுக்காக, அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, ஏன் மேடம் நீங்கள் புடிவாதம் பிடிக்கிறீங்க? பெற்றவங்களுக்கு கடைசி காலத்தில் ஒரே ஒரு ஆசை தன்னோட பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான். அதே ஆசையை தான் உங்கள் அப்பாவும் படுறாரு. கண்டிப்பாக நீங்கள் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிடுங்க மேடம். உங்கள் அப்பாவுக்கும் ஆசை இருக்காதா என்ன மேடம், தன்னோட பேர பிள்ளையெல்லாம் தூக்கி கொஞ்சணும் அப்படின்னு, அதனால் கண்டிப்பாக நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிடுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தியுமே ரம்யா கிட்ட வந்து எடுத்து சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அபிராமியுமே ரம்யா கிட்ட சொல்லுவாங்க, அதான் தீபா கார்த்தி எல்லாருமே சொல்கிறாங்கல்ல ரம்யா, அப்புறம் எதுக்கு ரம்யா புடிவாதம் பிடிக்கிற? அப்பா வந்து கண்டிப்பாக உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா உனக்கு ஏற்ற மாப்பிள்ளையா நல்ல மாப்பிள்ளையா தான் பார்த்துருப்பாங்க, கண்டிப்பாக நீ அந்த மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணிக்க ரம்யா, நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக உன்னோட மேரேஜுக்கு குடும்பத்தோடு நாங்கள் வருவோம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செம கடுப்பில் இருப்பாங்க. நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சதே அந்த கார்த்தியை தான், அந்த கார்த்தியை கிடைக்கலன்னா எனக்கு அந்த கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா கேட்பாங்க, என்ன தீபா ரம்யா வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாளா இல்லையா, அவளை ஒத்துக்க வைக்க வேண்டியது உன் பொறுப்பு தீபா, அவள் ஒத்துக்கலனாலுமே அந்த கல்யாணம் வந்து 1 வீக்கில் நடந்தே தீரணும். அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, நீங்கள் வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போகம்பா, நான் வந்து எப்படியாவது ரம்யாவை ஒத்துக்க வச்சு கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்புகிறேன்ப்பா, அம்மா ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்புப்பா, கண்டிப்பாக பாருங்கள் இந்த 1 வீக்கில் நம்ம அம்மாவோட கல்யாணம் வந்து ஜாம் ஜாம்னு ரொம்பவே கிராண்டாக நடத்த போகிறோம் நம்ம, ஓகேவாப்பா, நீங்கள் வந்து பார்த்து பத்திரமா போங்கப்பா, இன்றைக்கி ஈவினிங் வரும்போது கண்டிப்பாக அம்மா வந்து சம்மதத்தோட தான்ப்பா வருவா அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்ப கோவத்தோடு இருப்பாங்க. என்னை வந்து வேறு ஒருத்தன்ட்ட கட்டி வச்சுட்டு நீங்கள் கார்த்தி கூட ஜாலியாக இருக்கலாம்னு நினைக்கிறியா, கண்டிப்பாக பாருடி, உன்னை வந்து அந்த கார்த்தியை விட்டு பிரித்து இந்த கார்த்தியை வந்து நான் கல்யாணம் பண்ணாமல் விட மாட்டேன், அப்படி எனக்கு வேறு ஒருத்தோட கல்யாணம் நடந்துச்சுன்னா அந்த கல்யாணத்தையே நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே மோசமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்லுவாங்க, தீபா எனக்கு என்னென்னு தெரியல தீபா, மைண்ட் வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்குது, நான் கிளம்புறேன் தீபா, கம்பெனியில் வேறு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போகிறேன் தீபா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா அபிராமி எல்லாருமே சொல்லுவாங்க, கண்டிப்பாக நீ வந்து அப்பா சொன்ன மாப்பிள்ளைக்கு ஒத்துக்கிட்டு தாம்மா ஆகணும், ஓகேவா, இதில் எந்த மாற்றமுமே இல்லை, கூடிய சீக்கிரம் உன் கல்யாணம் வரப்போகுது, எல்லாருமே அந்த கல்யாணத்தில் ஒன்றா மீட் பண்ணலாமா, நீ நல்லபடியாக வீட்டுக்கு போய்த்தோமா அப்படிங்கிற மாதிரி அபிராமியும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவுமே ஓகே ஆண்டி நான் கிளம்புறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லிங்க அந்த ரம்யா பார்த்தியா மேரேஜுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறா, எதுக்குன்னே தெரியல. ரம்யா வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அவள் எப்போ பார்த்தாலும் கார்த்தியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கா, என்னன்னே தெரியலை அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரியா வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, என்ன ரியா திடீர்னு கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, என்ன அந்த அபிராமி வந்து நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எல்லாமே எனக்கு தெரியும். கார்த்திக் போய்த்து கோயிலில் போய்த்து அபிராமிக்காக தீச்சட்டியெல்லாம் எடுத்து வேண்டியிருக்கிறான், அதனால தான் அபிராமி வந்து கண்முழிச்சு வந்துட்டாங்கன்னு எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தானே அபிராமி இப்போ வீட்டில் தானே இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்பாங்க. ஐஸ்வர்யாவும் ஆமாம் ரியா, விடு விடு, இருக்கட்டும், வீட்டிலேயே இருக்கட்டும். அந்த அபிராமி வந்து எப்படி வந்து வீட்டில் உயிரோடு இருக்கிறான்னு நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, என்ன ரியா பண்ண போகிற அப்படின்னு. அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை, அதெல்லாம் என்னோடய சீக்ரெட் பிளான். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேளு. உனக்கு என்ன அந்த டைமண்டில் வந்து பாதி சேர் தானே, கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு போகும்போது கண்டிப்பாக அந்த பாதி சேர் உனக்கு தந்துட்டு போகிறேன். ஒரு முக்கியமான விஷயம், அந்த வீட்டில் வந்து எனக்கு என்ன நடக்குதுன்னு நீ அடிக்கடி எனக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தீபா என்ன பண்ணுறாங்க, அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்லுவாங்க. ஐஸ்வர்யாவும் சரி, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்கிறேன் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அருண் வந்து இது எல்லாத்தையுமே பார்த்துருவாங்க.